Hey guys,
Hey guys, welcome back to another different video. This is Vikram Vicky.
Maran.
Guys, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது இந்த செட்டப்லாம் புதுசாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இது ஒரு செக்மெண்ட். இது நல்லா இருந்துச்சு, நல்லா போச்சுன்னா இந்த இடம் இந்த பிளேஸு எல்லாமே கண்டினியூவாக
இதே மாதிரி வந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வர்றதும் வராததும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இது ஏன்னா நாங்கள் வந்து நாங்களே வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நாங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஷூட் முடிச்சுட்டு வந்து சில டைம் வந்து எங்களால் அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வர முடியாது. சம்டைம்ஸ் வந்து ஷூட் போகாமல் ஆஃபீஸ்லேயே இருப்போம். ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏன் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுக்கக்கூடாதுன்ற பேசிக்கில் தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம்.
எப்படியும் சும்மா தான் இருப்போம். அந்த டைமில் நம்ம ஒரு ஷோவும் பண்ணணும், தென் வந்து அது ஹாரர் கண்டென்ட்டாக சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
நம்ம பிளாக் ஷேடோவில் வீடியோ வரணும்.
அதாவது ஒரு த்ரில்லர் ஜேனரில்
ஆமாம், அந்த மாதிரி வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த செக்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வந்து டிமாண்டி காலனி பார்ட் 2 போயிருந்தோம்.
டிமாண்டி காலனி படத்துக்கு போனோம்.
அந்த மூவி நிஜமாலே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா பார்ட் 1 எப்பவுமே எடுப்பாங்க, பார்ட் 2 வந்து வேறு மாரி ஏதாவது வேறு ஹீரோ வருவாங்க, வேறு ஹீரோயின் வருவாங்க, அந்த மாதிரிலாம் போவாங்க.
ஆமாம்
ஆனால் இவங்க வந்து பார்ட் 1லேருந்து பார்ட் 2க்கு அந்த எடுத்துகிட்டு போன விதமே நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு,
ஆமாம், ஏன்னா பார்ட் 1 செம்ம சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
செம்ம த்ரில்லாக இருக்கும்.
அதுவும் அந்த கதவு திறக்கிற சீன்லாம் வந்து அலறியாச்சு.
இதுலேயும் அந்த மாதிரி நிறையா சீன்லாம் இருக்குது.
ஏகப்பட்ட சீன் வச்சிருக்காங்க. நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டா உங்களுக்கு வந்து அது உடஞ்சிரும் அந்த சஸ்பென்ஸு.
ஆமாம் ஆமாம், அதுவும் அந்த ட்வின்ஸு அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஐயோ சரி, வேணாம் வேணாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாம் ஏன் அதை வந்து போய் பார்த்தோம், விரும்பி பார்த்தோம். அந்த படம் ரொம்ப பிடிக்கும், எல்லா படத்தோட அது ஏன் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த லொக்கேஷனுக்கு நாங்கள் சின்ன வயசுலேயே போயிருக்கோம்.
ம், ஆமாம்,
நாங்கள் சின்ன வயசுனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 2015 சைக்கிளில் போயிருக்கோம்.
சைக்கிளில் போயிருக்கோம்.
இப்போ அந்த பில்டிங் இல்லை, 2015 இடிச்சிட்டாங்க. ஆனால் அது போய் நாங்கள் Black Shadow start பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் போய் விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்போயே ஒரு ஆமாம்
ஆமாம், கோடம்பாக்கத்துலேருந்து ஆழ்வார்பேட்டைக்கு சைக்கிள்லேயே போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்கோம் அந்த இடத்துல.
நிறையாவே இது பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி.
இப்போ அந்த இடத்த இடிச்சுட்டு இப்போ கேஸ் கம்பெனி ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல.
அப்படியா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
முக்கியமாக சொல்லணும்னா இன்டர்வலில் வந்து பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் போகலான்னு போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆச்சு. என்னடா இது, இவங்க பார்ட் 1லேருந்து பார்ட் 2 இப்படி கொண்டு வந்திருக்காங்களே, அந்த மாதிரி நாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணலாமே. நம்ம ஏன் எப்பவுமே எக்ஸ்ப்ளோரில் போயிட்டு அங்கே போய் நின்றுட்டு ஹே காய் சொல்லிட்டு நம்ம ஸ்டோரி சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம முன்னாடி நம்ம போகிற லொக்கேஷனுக்கு அதோட ஸ்டோரி ஃபுல்லாக அதுக்கப்புறம் போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் ஆர்வமாக இருக்குமே, அந்த கதை கெட்டோம், அதுக்கான எக்ஸ்ப்ளோரேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பாக எங்கேஜாக இருக்கும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஒன்லைனாக தான் சொல்லுவோம் அந்த கதை எல்லாமே. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா அது எங்கேயோ போவோம் அந்த கதை. அந்த இடத்துல ஏதாவது சவுண்டு கேட்டு மேபி நாங்கள் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி வேற இடத்துக்கு போயிடலாம். அந்த ஸ்டோரியை ஃபுல்லாக சொல்ல முடியாமல் கூட ஆகலாம் எங்களுக்கு.
இன்றைக்கி நம்ம எந்த ஸ்டோரி பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஹாரர் ஸ்டோரி இல்லை, ஒரு மிஸ்டர் ஸ்டோரின்னு சொல்லலாம்.
ஹாரர் ஸ்டோரி இல்லை, ஒரு வியர்டான ஒரு ஸ்டோரி, வியர்டான ஒரு ஸ்டோரின்னே சொல்லலாம்.
மிஸ்டர் ஸ்டோரின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இந்த ஸ்டோரி மேபி தெரிஞ்சிருக்கலாம், நியூஸ்லாம் வந்துச்சு, ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
கைஸ், நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குண்டக மண்டக விளாக் விஷயமா வந்து கோயம்புத்தூர், மூணார் அப்படின்னு நிறைய இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். என்னன்னா, இது ஆல்ரெடி நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் ஒரு இடத்துல வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கப்போ எங்கள் கூட இருந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ஒன்று காமிச்சு, இந்த ஃப்ளாட் என்ன ஃப்ளாட்டுன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, இது என்ன இருக்க போது, நார்மல் ஃப்ளாட் மாதிரி தானே, ஏன் ப்ரோ யாராவது செலிபிரிட்டி இருக்காங்களா அந்த மாதிரி நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். இல்லை ப்ரோ, ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஆச்சே ப்ரோ அந்த ஃப்ளாட்டு ப்ரோ அப்படின்னு வந்து அப்புறம் தான் எனக்கு ஷாக்கே ஆகுது, அந்த ஃப்ளாட்டாக இது அப்படின்ட்டு எனக்கே ஒரு சரியான ஷாக் ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ஆக்சுவலாக நாங்கள் நியூஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருக்கோம், அது மதன் கௌரி அவங்களாம் பேசலாம் நம்ம பார்த்துருக்கோம், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாலும் நம்ம ஏன் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தடுத்து ஹாரர் ஸ்டோரி சொல்லும்போது இதுல வந்து கன்வே பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். அந்த ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக லாக் ஆகிட்டே இருக்குது. அங்கே போகிறவங்க வரவங்களாம் வந்து லாக் ஆகிருந்தாலும் பார்க்காம போயிட்டு இருக்காங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் தெரியும்ல, யாரும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்பார்ட்மெண்ட் லைஃப்லாம் யாருமே கண்டுக்க போகிறது இல்லை. பக்கத்துல இருக்கானா செத்தானா எதுவுமே எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போகும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் அந்த டோர்லேருந்து கீழேருந்து எலி கற்பாம்பூச்சிலாம் குடுகுடுன்னு ஓடி வந்திருக்கு. ஒரு மாதிரி வியர்டாக ஸ்மெல் வந்திருக்கு. என்னன்னா பார்க்கலாம்னு சொல்லிட்டு தட்டி பார்க்கும்போது கதவே திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் தட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, ஓல்டு லேடி மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 75 ஏஜ் இருக்கும்.
இருக்கும்.
அவங்க ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல்லு அங்கேருந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கொடூரமாக ரொம்ப ஹெவியாக ஒரு ஸ்மெல் வந்திருக்கு.
ஒரு ஹெவியாக ஒரு மாதிரி வந்திருக்கு.
வாழ்கிற வீட்டிலேருந்து இவ்வளோ ஒரு மாதிரி எலி பூச்சி எல்லாமே வருது, ஒரு ஸ்மெல்லு வர வருது, என்னன்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்கலாம்னு சொல்லிட்டு கதவு தட்டி பார்த்துருக்காங்க. யாருமே திறக்கவே இல்லை. மறுபடியும் ஹாஷாக தட்டின பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓல்டு லேடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 அரௌண்ட் அப்படி இருக்கும்.
75.
ஆமாம், அவங்க ஓப்பன் பண்ண கேப்பில் அவர் பார்க்க முடிஞ்சது என்னென்னா, எல்லாருமே ஒரு கதவு திறந்தால் கேப்பில் பார்த்தா ஒரு வீடுக்குள்ளே ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் அதெல்லாம் தான் தெரியும். ஆனால் இவருக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குப்பை கிடங்கு. வீடு ஃபுல்லாக ஒரு மாதிரி குப்பை, தென் பேட் ஸ்மெல்லு, அந்த குப்பைக்குள்ளே எலி கற்பாம்பூச்சி எல்லாமே இருக்கிறதான் பார்க்க முடிஞ்சுச்சு.
குப்பை குப்பை
இதை பார்த்துட்டு அவர் வந்து என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அம்மா நான் வந்து எதாவது ஹெல்ப் பண்ணவா, உங்களுக்கு எதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து மூஞ்சில் அடிச்சாங்க, அதெல்லாம் வேணாம், அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு கதவை ஹாஷாக க்ளோஸ் பண்ணிட்டு விட்டுருக்காங்க.
ஆஷா திட்டி அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்படி வந்து என்னன்னா, அவர் நினச்சிருந்தா போயிருக்கலாம். பட் என்னன்னா, அவங்க நிலைமை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து அவரால் நின்று பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஒரு பேட் ஸ்மெல்லு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவோட கார்பரேஷன் இன்ஸ்பெக்டரை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு வீடு இருக்குது, அது வந்து இப்படி ஒரு நிலமை இருக்குது, நான் என்ன சொன்னாலும் கேட்கல, ஸோ நீங்கள் வந்து பேசி பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக அந்த இன்ஸ்பெக்டர், ஜோனல் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு எல்லா கார்பரேஷனும் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்லணும். அது ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் தெரியும். அவர் அதேமாரி கதவு தட்டியிருக்காரு. அப்போ யாருமே திறக்கவே இல்லை. மறுபடியும் அவரும் ஆஷா தட்டின பிறகு அந்த பாட்டி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, அதை ஹெல்ப் வேணுமா, ஏன் இப்படி இருக்குது, உள்ளே வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டதுக்கு அவங்க அப்பயும் வந்து அவங்க திட்டிருக்காங்க, வேணாம் வர வேணாம் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிருக்காங்க.
திட்டிருக்காங்க.
அப்போ உள்ளேருந்து ஒரு வாய்ஸ் வந்திருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி.
ஒரு குரல்.
அவங்களுக்கும் ஒரு 45 இருக்கும். இவங்களோட பொண்ணு தான் அவங்க. அவங்க மட்டும் உள்ளே வந்து சரி வாங்க உள்ளே வாங்கன்னு சொன்னோடனே ஒரு கதவு திறந்து உள்ளே பார்த்தா அவருக்கு கண்ணில் பட்டது எல்லாமே குப்பை மட்டும்தான்.
குப்பை மட்டும்தான்.
எங்கே பார்த்தாலுமே குப்பை, எதுலேயுமே குப்பை.
அது அந்த சீன் வந்து அதான் சினாரியோ வந்து எப்படி வந்திருக்கும்னா, அந்த ஒரு தரையிலேருந்து ஒரு 2 அடிக்கு வந்து குப்பை மட்டுமே வந்து நிறைஞ்சிருக்கான்.
நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும்.
அது எப்படி வந்து அந்த இடத்துல வந்து அவங்களால வாழ முடிஞ்சதுன்னு தெரியல. ஆனால் ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் வந்து எத்தனையோ நிமிஷத்துல வந்து ஒரு இப்போ நாத்தடிக்கிற ஒரு இடத்துல இருக்கான்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு ஒரு கோழி கடையில் இருக்கும் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே அந்த ஸ்மெல் வந்து பழகிடும், அவனுக்கு அடாப்ட் ஆகிடும்.
அடாப்ட் ஆகிட்டோம்னு சொல்லுவாங்க.
அந்த ஸ்மெல்லுனால அப்படி இருந்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
நம்ம உதாரணத்துக்கு நம்ம பஸ்ஸில் ஏதாவது கிராஸ் பண்ணி போவோம், ட்ரெயினில் கிராஸ் பண்ணி போகும்போது ஹெவி ஸ்மெல் அடிக்கும். ஆனால் அங்கே பார்த்தோன்னா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, எப்படா அந்த நாத்தத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு ஃபீல் ஆகும்.
எல்லாமே
அதான் இதுதான் அந்த அது போகும்போது என்ன ஆகும்னா, அவங்களுடைய நாட்கள் கடக்க கடக்க அவங்களுக்கு அது வந்து அடாப்ட் ஆகிடும்.
இது இருந்திருக்கும். அந்த அந்த குப்பையே பார்த்தீங்கன்னா 2 அடி இருந்திருக்குன்னா அப்போ அந்த வீடு எந்த நிலமையில இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்காங்க.
அந்த மாதிரி அவங்களுமே ஒரு மாதிரி கொடூரமாக ஒரு மாதிரி வீடாக தான் இருந்திருக்காங்க.
ரொம்ப ஆமா, அவங்களே வந்து ரொம்ப ஒரு மாதிரியான நிலைமையில தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி வால்லாம் வந்து நெளிஞ்சு போய் அப்படிதான் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டோர் பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட டோர் பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக உடஞ்சிருக்கு. டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கு. அது எப்படி அதில் நடந்தாங்கன்னே எனக்கு புரியல. அதில் நடந்தால் கண்டிப்பாக வந்து கால் வந்து குத்தும் எனக்கு தெரிஞ்சு. அது எப்படி அதை நடந்தாங்கன்னு புரியல. அது அங்கங்கே எலி ஓடுறது, அங்கங்கே கரப்பாம்பூச்சி ஓடுறது.
எலி, கரப்பான்பூச்சி எல்லாமே ஒரு மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா, வீடு உடஞ்சி அதில் செடி முளைச்சி ஒரு மாதிரி ரொம்ப வீடாகவே இருந்திருக்கு. அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, என்னம்மாச்சு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு 10 வருஷம் முன்னாடி, 10 வருஷம்னா அவங்களுக்கு 75, அவங்களுக்கு ஒரு 65 இருக்கும், இவங்களுக்கு ஒரு 35 இருக்கும். 10 வருஷம் முன்னாடி என் பையன் வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. எங்கே பார்த்தாலுமே எலி, கரப்பான்பூச்சி அது மட்டும் தான் இருந்திருக்கு. அந்த குப்பை கடங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், அந்த குப்பை மேலேயே ஒன்று இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு குங்குமம் வச்சு ஒரு ஃபோட்டோ, ஒரு ஆளோட ஃபோட்டோ இருக்குது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அவர் தான் வந்து அவங்க வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்ப்பாரு, எல்லாத்தையும் பார்த்து.
அப்பா.
அவங்க மோஸ்ட்லி இவங்க யார்ட்டையும் பேச மாட்டாங்க.
வெளி உலகத்தோட கனெக்ட் இல்லாத சில பேர் இருப்பாங்க. இப்பயும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள யாராவது அந்த மாதிரி இருக்க அந்த ஒரு குடும்பம் தான் அதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க அப்பா வந்து எதுனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்களாம். இப்போ வெளியே போகிறது, ட்ரெஸ் எடுக்கிறது, எதுனாலுமே அவங்க அப்பா மூலியமாக தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால திடீர்னு அவங்க அப்பா இல்லை அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்களால ஏற்றுக்க முடியலையா என்னன்னு தெரியல.
அவங்க வெளி உலகத்தில் போய் அடாப்ட் ஆகாமல் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து 10 வருஷம் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
வெளி உலகத்துக்கு போகிறதுக்கு ஐடியாவே இல்லை,
வெளி உலகமே தெரியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க 10 வருஷமா. இப்போ ஸ்விக்கி இருக்குது, அப்போல்லாம் ஸ்விக்கியே இருக்காது 10 வருஷம் முன்னாடி.
கிடையாது.
அப்போல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து எங்கள் மண்டியில் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மக்கள் கணக்கெடுப்பு எடுப்பாங்க. வீடு வீடா வந்து உங்க வீட்டில் யார் யார் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த டைம்லாம் வந்து அவங்க என்ன சொல்லி என்ன பண்ணாங்க, ஒருவேளை கதவு திறக்காம கம்முன்னு அப்படியே விட்டுட்டாங்களா?
இல்லை, அவங்க ஃபோன் வச்சுருக்காங்க, அவங்க ஃபோனில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் எங்கே வாங்கியிருப்பாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஒரு மாதிரி மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் போய் நம்ம நேரில் போய் அவங்கள விசிட் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டால் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அவர் வந்து பார்த்துருக்காரு. அதனால தான் மேபி அவங்க வந்து 10 வருஷமாக போகலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. சரி, அதை கேட்ட அவர் வந்து இந்த மாதிரி இருக்காதீங்கம்மா, வெளியே வந்துருங்கம்மா, நான் வேணால் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டதுக்கு அப்பயும் அந்த ஆயா வந்து இல்லை இல்லை உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எங்களுக்கு வாழ தெரியும், நாங்கள் இவ்வளோ நாள் வாழ்ந்து எங்களுக்கு வாழ தெரியாதா, நீங்கள் போங்க, உங்க அதனால தான் உள்ளே விட்டதே தப்பு, அந்த மாதிரிலாம் கத்திருக்காங்க. ஆனால் அவங்க பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மௌனமாக வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஓகே நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால தான் அவருக்கு நான் thanks சொல்லணும்னு சொல்லிட்டேன். ஒரு வேளை அவர் போகலன்னா அவங்க அதுல இருந்து மீண்டு வந்திருக்க முடியாது.
ஆமா, அவர் பேர் கரெக்டாக தெரியல. பட் ஆனால் இந்த வீடியோ மூலமாக அவருக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம்.
நல்லா thanks சொல்லிக்கிறோம். நேரில் போய் பார்க்க முடிஞ்சாலும் அவரையும் நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறோம்.
அவங்க கண்டிப்பாக அது பண்ணலான்னு ஒரு பிளான்ல தான் இருக்கும். அதனால தான்
அவர் ஓகே வீடு ஃபுல்லாக போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக போய் பார்த்தா பாத்ரூம் ஃபுல்லாக ஒயிட் கலர் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் கருப்பாக, நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் டைல்ஸ் உடஞ்சிருக்கு. அந்த பக்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யூஸ் பண்ண முடியுமான்னு கூட தெரில, அது மாதிரி உடஞ்சிருக்கு.
உடஞ்ச கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் இல்லாமல் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் தான். அந்த இந்தியன் டாய்லெட்ல பார்த்தீங்கன்னா சில வீட்டில் வந்து ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு அந்த மிஷின் வச்சிருப்பாங்க. அந்த மிஷின் மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ முடி இருக்குமா. கேட்குறப்பே ஒரு மாதிரியா அதாவது அவங்க குளிக்கிறப்போ வர முடியெல்லாம் இல்லை தலை வர்றப்போ வர முடியெல்லாம் போட்டு அங்கே வச்சிருக்காங்க.
அவங்களோட முடி எல்லாமே அதை கூட டிஸ்போஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. அது மட்டுமே.
கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அவ்வளோ முடியை தூக்கி அந்த இது மேலே வச்சிருந்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து பார்த்தா சவுறு ஃபுல்லாக எரிஞ்சிருந்துச்சு. அது என்னம்மா எரிஞ்சிருக்குன்னு கேட்கும்போது 2019 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதாகவும் அதில் வந்து நிறையா சேதம் அடைஞ்சதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட மார்க்கும் அப்படியே அதோட தடயம் அப்படியே இருக்குது. சரி ட்ரெஸ்ஸு கபோர்டு ஓப்பன் பண்ணலாம் பார்த்தா முக்கால்வாசி ட்ரெஸ்ஸு வந்து கரையான் பிடிச்சி எல்லாம் செல்லரிச்சு போய் கிடக்குது.
செல்லரிச்சு போய்.
இதில் வந்து எப்படியா கொண்டு வரணும், மீட்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் 40 பேர் ஒரு வீட்டை 40 பேர் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணதில் கிட்டத்தட்ட 2 டன் குப்பை எடுத்திருக்காங்க.
வா,
ஒரு வீட்டிலேருந்து 2 டன் குப்பை எடுத்திருக்காங்க
2 டன்னுன்றது வேர்ட்ஸில் வேணால் சின்னதாக இருக்கலாம், பட் 2 டன்னுன்றது நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு. ஏதாவது ஒரு 2 லாரி இல்லை ஒரு லாரி சேர்ந்து எடுக்கணும் அந்த குப்பையை.
ஒரு லாரி. இப்போ அவங்க அதுலேருந்து மீண்டு வந்துட்டாங்க. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்குது, எப்போ அது ஒரு 10 வருஷமாக ஒருத்தவங்க வந்து இருக்க முடியும்? ஏதாவது ஆன்மா இருக்கலாம், அவரோட ஆன்மா கூட அங்கே இருந்துட்டு இருக்கலாம்ல.
இல்லை அவங்க வந்து ஒரு மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பாக ரீசன் இல்லாமல் இருக்காது. ஏன்னா 10 வருஷம் ஒருத்தவங்க வெளி உலகத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுன்றது ரொம்பவே வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். அது எப்படி இல்லாமல் இருக்க முடியும்?
அது உண்மையான்னு முதல் தெரிஞ்சுக்கணும். அதுக்காகவே அந்த இடத்துக்கு போய் நாங்கள் விசிட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக
அதுக்காக நான் வீடியோ வந்து வர்றதும் வராதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து 5K likes போச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பார்ப்போம்ல. நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே போய் பர்மிஷன் எல்லாமே பண்ணணும், ஜோனல் ஆஃபீஸரை போய் பார்க்கணும்.
எவ்வளோ விஷயம் இருக்குது,
அதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வருதா இருந்தால் நம்ம பண்ணலாம். அதுக்கான அறிகுறி வந்து இந்த வீடியோ மூலிமா காட்டுங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு 5K like கொடுத்தீங்கன்னா நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் அந்த இடத்துக்கு.
கிளம்பிட்டே இருப்போம்.
அது மட்டும் இல்லாமல் இதேமாதிரி நிறையா ஸ்டோரி இருக்கும். உங்களுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டூம் பெம்பியர் இருக்கும். டூம் பெம்பியரோட ஃபுல் ஸ்டோரி எனக்கு வேணும். நம்ம பவானி ஹவுஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து ஆனால் நீங்கள் லைட்டாக தான் சொல்லியிருக்கீங்கன்னா அவங்க பவானி யார், அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன ஏஜ், ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நிறையா பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்டுட்ருக்கீங்க அந்த மாதிரி.
கேட்டுட்டு இருப்பாங்க, நம்மகிட்டே பர்சனலாக கேட்பீங்க வந்து. ஸோ அந்த மாதிரி இருக்க பிளேசஸோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீஃபாக அதுக்கு என்னென்ன ஹிஸ்ட்ரியோ அது எல்லாத்தையும் வந்து க்ளீனாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு பிளான்ல இருக்கும்.
ஆமாம்,
இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் 5K like வந்து கொடுக்கறது மூலிமா எங்களோட அடுத்த வீடியோக்கு ஓகே எல்லோரும் லைக் பண்ணுறாங்க, ஸோ வந்து நம்ம அடுத்த வீடியோ வந்து தாராளமாக மேக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
ஆக்சுவலாக நம்ம உட்காந்து பேசினாலே வீடியோ பார்க்க மாட்றாங்க.
கண்டிப்பாக.
பேய் வீடியோ இல்லையா தள்ளி விடு அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுறாங்க.
<laughs>
ஆனால் இந்த வீடியோ அப்படி இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா தான் அடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ வந்து இது மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் இல்லாமல் ப்ரோ சரத் ப்ரோ ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு, நம்ம வாசன் ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு.
அது கேளுங்க.
அதோட ஸ்டோரி வந்து ஃபுல்லாக இது பண்ணால் நான் அவங்ககிட்ட கேட்டு கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி உட்காந்து சொல்கிறோம். அதை நீங்கள் பார்க்கலாம்.
மேபி ஃபியூச்சரில் சரத் ப்ரோ வாசு ப்ரோ கூட உட்காந்து கூட நம்ம அந்த மாதிரி ஸ்டோரி டெல்லிங் பண்ணலாம்.
கூப்பிட்டா கூட வருவாங்க, பண்ணலாம்.
ஸோ கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு செக்மெண்ட் கொண்டு வரலான்னு இருக்கும். என்னென்னா உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது நடந்திருக்கும்ல, ஒரு அமானுஷ்யம் நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கும். அதை வந்து எங்கள் இன்ஸ்டாகிராம் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் இல்லாட்டி மெசேஜ் மூலியமாக தெரிவிச்சிங்கன்னா அடுத்தது உங்கள் பேர் சொல்லி இல்லாட்டி உங்கள் பேர் சொல்லாமல் கூட நாங்கள் வந்து இங்கே பகிர்வோம். எங்களுக்கு நடந்ததும் நாங்கள் பகிர்வோம்.
கண்டிப்பாக. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். எந்த அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்திருக்கோன்னு தெரியல. ஸோ நாங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால எங்களால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம Black Shadow சேனலை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம Black Shadow சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் மூலியமாக உங்களுக்கு தெரிவிங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறோம். அதுவரை உங்களோட வந்து விடைபெறுவது this is விக்ரமிக்கி.
Maran.
Bye bye.